ட்டின் ஆட்டநாயகன் நாயகன் பிளேப நம்ம எல்லாரையும் விட்டு போயிட்டாரு எருது விளையாட்டுல ஆட்டநாயகன் நாயகன் கலக்கல் நாயகன் நேர்மையின் நாயகன் பேர் வாங்கி வேலூர்ல கதாநாயகனா அட்டையன்

ஒரா ஆனா அவர் ஆட்டத்துக்கு வரும்போது அவர் பின்னாடி வரக்கூடியவங்க பல்லாயிரக்கணக்கானவங்க பாய் பாய் வந்தாவே அதிரும் கடைசியா நடந்த இறுதுக்கட்டுல முதல் பரிசு வாங்கிட்டு களத்தை விட்டு வெளியே வரும்போது பைக்ல நெஞ்சில அடிபட்டு ரெண்டு மாசம் ட்ரீட்மெண்ட் எடுத்து இன்னைக்கு நம்ம எல்லாரையும் விட்டு போயிட்டாரு இனி பாயோட ஓட்டத்தையும் ஆட்டத்தையும் அவர் கூட நடந்து வர அழகையும் என்னைக்கு நாம ரசிக்க போறோம் பிளே பாய் விளையாட்டு பிள்ள அர்த்தம் உண்மையிலே ஆட்டத்துல விளையாட்டு பிள்ளை தான் நம்ம பிளே பாய்க்கு எக்கச்செக்க ரசிகர்கள் பட்டாலும் வீரன் நீ மறையலாம் ஆனால் உன் வீரம் மறையாது எருதுக்கட்டு வரலாற்றில் என்றும் உன் பெயர் பேசப்பட்டு கொண்டே இருக்கும் பாய்